Hi friends, welcome to Mouni Cini Updates. புது சீரியலுக்கான ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஸோ ஃபஸ்ட் டே ஷூட்டிங்க்கான ஃபோட்டோஸ் நமக்கு கிடச்சிருக்கு. அதை உங்களுக்கு இங்கே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் யார் ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் சைவம் ரவி சாரும் ஆக்டர் ராயனும் ஆக்ட் பண்ணுறாங்க. இந்த ஃபோட்டோ நேற்றுக்கு சைவம் ரவி சார் தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நம்ம சைவம் ரவி சார் பார்த்தீங்கன்னா ராஜாராணி டூவில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்டாக வந்து கிழக்கு வாசல் சீரியலுமே இவங்க ஆக்ட் பண்ணுறாங்க. நம்ம ராயன் பார்த்தீங்கன்னா தமிழும் சரஸ்வதியும் ரொம்பவே சூப்பராக ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு ஒரு வில்லன் கேரக்டரில். அவர் தான் சைவம் ரவி சாருக்கு பையனை வந்து புது சீரியலில் ஆக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த அப்டேட் தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் வருது அப்படின்ற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. இந்த சீரியலோட ப்ரொடக்ஷன் டீம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் ஸ்டுடியோ அப்படின்ற மாதிரி நமக்கு அப்டேட் கிடச்சிருக்கு. பட் இன்னும் கன்ஃபார்மாக நமக்கு தெரியல. ஸோ இந்த டீம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இப்போ கரண்ட்டாக செல்லம்மா சீரியலும் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சூப்பர் டூப்பர் ஹிட்டான நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான சீரியல் தென்றல் வந்து என்னை தொடும் இவங்க தான் வந்து பண்ணியிருந்தாங்க. காற்றுக்கு என்ன வேலை சீரியலில் ஃபியூ எபிசோட்ஸ் வந்து இவங்க தான் பண்ணாங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் ப்ரொடக்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண மாதிரி நமக்கு அப்டேட் கிடச்சிருக்கு. பட் இன்னும் கன்ஃபர்மேஷனாக தெரியல. பட் அதை பற்றி அப்டேட் கிடச்சி கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக விஜய் டிவி சீரியல் தான். இதை பற்றி வேறு ஏதாவது அப்டேட் கிடைச்சா நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video. Stay tuned for more updates. Thank you.